ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? முந்தா நேற்று ஒரு விடுகதை சொல்லியிருந்தேன். சாரி, நேற்று அதுக்கு ஆன்சர் வந்து சொல்ல முடியல, நேற்று வீடியோவும் போட முடியல. ப்ளீஸ் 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 கோச்சுக்காதீங்க. ஓகே, அந்த விடுகதை என்னென்னா, மலையில் பூக்கும் பூ அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஒரு ஃப்ரெண்ட் வந்துட்டு ஆன்சர் கூட பண்ணியிருந்தாரு. அவர் நிறைய ஆன்சர் பண்ணியிருந்தாரு. ஆனால் அதுக்கு சரியான விடை குடை. அதுதான் வந்து மலையில் பூக்கும் பூ குடை. இந்த ஆன்சரும் வந்து அவர் பண்ணிட்டு இதாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டவுட்டில் கேட்டிருந்தாரு. ஓகே, கமெண்ட் பண்ணவருக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து அடுத்த விடுகதை, ஓகேவா? இந்த விடுகதை என்ன அப்படின்னா, நான் இறப்பதற்கு முன்னால் என் அம்மாவை முத்தமிடுகிறேன், நான் யார்? மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கேட்டுக்கோங்க. விடுகதை என்னன்னா, நான் இறப்பதற்கு முன்னால் என் அம்மாவை முத்தமிடுகிறேன், நான் யார்? இதுதான் விடுகதை. அது யார் அப்படிங்கிற ஆன்சரை வந்துட்டு கண்டுபிடிக்க முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நாளைக்கு இதே மாதிரி ஆஃப்டர்நூன் வீடியோவில் நான் அதுக்கான ஆன்சர் சொல்கிறேன். கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.